sivamangalam. பரம்பொருள் உரை கேளீர். பரம்பொருள் உரை கேளீர். இது கேள்வி. இந்த ஏக வஸ்துவான பரம்பொருள் அதனுடைய சித்தத்தின் பெயரால், வேண்டுதலின் பெயரால் சகலத்தையும் செய்திருக்கிறது. இங்கு வந்தது எதுவும் அததன் விருப்பத்தின் பெயரால் வரவில்லை. ஏதோ ஒன்று ஒரு விவசாயியின் விதைப்புகளைப் போல அங்கு ஒருவனின் விருப்பத்தின் பெயரால் சகல உயிர்களும் படைக்கப்பட்டிருக்கின்றன. அதன் நோக்கம் என்னவா இருக்கும்? சிந்தித்து பாருங்கள். இந்த புவியினுடைய, இந்த இயற்கையினுடைய ராஜரத்தினம் மனிதம், மனித பிறப்பு. அந்த எறும்பு முதல் யானை வரை இதெல்லாம் இந்த உணவுச் சங்கிலியில் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த மனிதனுக்கு மட்டும் இந்த பிறந்ததின் பலனாய் தன் தேகத்தை கொடுத்திருக்கிறது. சத்தியம் சொல்கிறேன், அந்த இறை, அந்த பரம்பொருள் தன்னை தொழவும் சொல்லவில்லை. எந்த இடத்திலும் எந்த பரமும் தன்னை தொழு என்று சொல்லவே இல்லை. ஆமா, அந்த இருப்பை கருதி அந்த ஒன்றிலிருந்து வழி வழியாக அங்கு வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விதமாக வெவ்வேறு முறைகளில் தொழப்படுகிறது. சடங்குகள், சம்பிரதாயங்கள் அது தனித்தனியே கட்டமைக்கப்படுகிறது. இவர்கள் தொழும் தெய்வம் அந்த பரம்பொருளாய் இருக்கிறது. அது அவர்களுக்கும் தெரியாது. எல்லாமே அந்த ஒன்றை தான் சென்று சேர்கிறது. ஒன்று கண்டில் உலகுக்கு ஒரு தெய்வமும் ஒன்றுதான்.
அது சொல்ல வந்தது ஒன்று, எண் வரிசை இல்லை, எண்ணிக்கை வரிசை இல்லை. ஒன்று அப்படின்னா ஒன்றுதல், ஒன்று ஒன்று உண்டு, அந்த ஒன்றற்ற ஒன்றில் நீ ஒன்று, ஒன்ற ஒன்று உண்டு. அதனால ஒன்று. எப்படி இருள் விளக்குவதனாலும் அறையில் இருப்பதை விளக்குவதனாலும் அது விளக்கு என பெயர் வைக்கப்பட்டதோ அதே போல ஒன்று ஒன்று உண்டு, அவ்வளவுதான். ஒன்னு ஒன்று சொன்னது. ஏன்னா இங்கு பேதங்கள் இருக்கு. சத்தியம் சொல்கிறேன். அவர் சரியான வழிமுறையை சொல்றாங்க, இவர் சொல்றாங்க வழிமுறை அப்படின்லாம் இல்லை. அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே, அன்பின் உள்ளாகி அமரும் அரும் பொருள் பெரும் பொருள் சிவ பரம்பொருள் பாருங்கள். அன்புதான் அது. வேற என்ன சொல்ல முடியும்? வேற யார் சொல்லிட முடியும்? முந்தி சொன்னான் மூலன். சத்தியம் சொல்கிறேன். அதனால ஒரு சிற்பியினுடைய திட்டம், ஒரு சிற்பம் செதுக்கப்படுகிறது. ஒரு படைத்தவனின் திட்டம், இங்கு படைப்புகள் செய்யப்படுகிறது. இங்கு உங்களுக்குள் எந்த விதத்திலும் நீங்கள் பேதம் செய்வதற்கில்லை. இந்த ஜாலத்திற்காக இங்கு பேதம் அமைக்கப்பட்டிருக்கிறது. தனி முகம், தனி சொல், தனி செயல், தனித்தனியா வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த பொழுதும் பேதம் கடந்து ஏகம் காணுங்கள். இது திட்டம். இங்கு வாழ்வுக்காக இங்கு பேதங்கள் வைக்கப்பட்டது. இந்த வாழ்வை வெல்றதுங்கிறது நீங்கள் ஏக நோக்கத்தில் தான் வெல்ல முடியும். அகப்பட்டுக் கொள்ளாதீர்கள். இங்கு யாரும், இங்கு நீ ஒரு சிற்றுயிர் பேருயிர் எதை நீ பார்த்திருந்தாலும் எல்லாம் அவன் திட்டத்தின் பெயரால் வந்திருக்கும். அவனே அதற்கு உயிராகவும் ஆகியிருக்கிறான். ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வம், ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிராவதும். ஏன் அப்படின்னா அவனும் இல்லை, இங்க இல்லைன்னு ஒண்ணு இருக்கு. ஆமா, நிலம் காட்டினான், நீர் காட்டினான், நெருப்பை காட்டினான், காற்றில் மறைந்து போனான், விசையை வைத்தான். அதையும் கடந்து இதை மொத்தத்தையும் தூக்கி வெற்றிடத்தில் வைத்தான். அவன் படைப்பே காண முடியாததா இருக்கு. படைப்புகளுக்குள்ளேயே ஆயிரம் சூட்சமங்கள் இருக்கு. அப்ப அந்த சூட்சமத்தினுடைய மூலம் எவ்வாறு இருப்பான்? அப்ப இல்லை என்கின்ற பதத்தில் ஒன்று இருக்கு. நான் எதை காட்ட முடியும்? நான் அமர்ந்திருக்கிற மண்ணை தான் காட்ட முடியும். மண் எங்க அமர்ந்திருக்குன்னு நான் போய் அதை எவ்வாறு காட்ட முடியும்? அது அவன் மீது அமர்ந்திருக்கிறது. ஏனெனில் அவனுக்கு அந்த உரு தேவையில்லை. அப்ப அவனுக்கும் உருவம் கிடையாது.
உன் உயிருக்கும் உருவம் கிடையாது. இதுவும் ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றதுதான். ஏன்னா அவன் தன்மையை இப்படி சில எடுத்துக்காட்டுகளால கூறிவிட முடியும். மலரில் மனம் என, தேனில் சுவை என, உன்னில் உயிர் என, உள்ளம் என, உணர்வென, நீ சொல்லும் சொல் என நான் சொல்கிறேன், கேட்கிறாய் சத்தியம், உணர்கிறாய் சத்தியம். ஆனால் அந்த சொல்லை தேடுகிறாய், விழி கொண்டு தேடுகிறாய், அது செவி கொண்டு தேடுவது. அது தேட வேண்டியதில்லை, செவி இருக்கும் இடத்திற்கே வரும். அப்ப அந்த இறை தன்மையிலே இல்லைன்னு ஒண்ணு இருக்கு, அதை போய் நம்ம எவ்வாறு காட்ட முடியும்? அப்ப அது என்ன சொல்ல வருதுன்னா, நான் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஒரே பொருள், அங்கு நான் காணுவதற்கே ஒன்று இல்லை. ஏன்னா காட்சி, காணப்படுபவர், காண்பது அப்படின்னு பேதம் கிடையாது. நான் மொத்தமா இருக்கிறேன், என்னை தவிர எதுவுமே இல்லை. அந்த நிலைப்பாட்டில் அவன் இருக்கிறான். இங்க இறைவனை பாருங்க, எவ்வளவு பேதங்கள் பாருங்க. இறை வழிபாடுகள் அது சிறந்ததுன்னு சொல்றாங்க, இது சிறந்ததுன்னு சொல்றாங்க. இறைவன் உண்டென்பதும் இல்லை என்பதும் சபைக்கு உதவாத வெறும் பேச்சு. இது பெரிது அது பெரிதுன்னு சொல்றதும் வெறும் பேச்சு. என்ன சொன்னாலும் என்னை நீ இந்த களத்திற்கு அரை அழைத்து வர முடியாது. அந்த பொருளை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், செத்த சாட்சியை பேசிக்கிட்டு இருக்கோம். வெறும் வாதத்திலேயே தான், விவாதத்திலேயே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இறுதி வரை அவன் காட்சிக்கு வரப்போவதே இல்லை. சத்தியம் சொல்கிறேன். அவனுடைய தூய நோக்கம் தானே இங்க இருக்கிற எல்லா உயிர்களும். அவனை நீ தொழுதா என்ன, தொழாது போனால் என்ன? அவன் இங்கு சத்தியமும் தர்மமும் இரு கூறென அறம் எனும் ஒரு உருவம் வைத்திருக்கிறேன், ஒரு வாசல் வைத்திருக்கிறேன். அது சத்தியம் தர்மம் இரண்டு கூறுகளா, இரண்டு கதவுகளா இருக்கு. அதை கடந்து உள்ள வாங்க, அதை கடைபிடிச்சிட்டு வாங்க போதும். அதை கடைபிடிக்காம நீ என்னை எவ்வாறு வந்து அடைய முடியும்? சத்தியம் சிவம் சுந்தரம் எனதான் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவுதான் பாடம் இங்க இருக்கு. ஒவ்வொரு முறையும் இதை சிந்தித்துக்கிட்டே இருக்கணும். அப்ப சத்தியத்தை வாசலா வச்சுட்டு அவன் அடுத்தது மறைந்திருக்கிறான். சத்தியத்தை தாண்டி உனக்கு அடுத்தது புரியும். முதல் பாடம் முடி, அடுத்த பாடம் தானே வரும் சொல்லிட்டு அவன் விலகி இருக்கிறான், களத்துக்கு வரல. யாரும் அழைத்து வர முடியாது. இவர்கள் வந்து அங்கு கோடி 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 நூல்களை செய்து வைக்கலாமே தவிர அவனை இங்கு அழைத்து வர முடியாது. ஏன்னா அவனுக்கு ஒரு ஊரு கிடையாது, அவனுக்கு ஒரு பேரு கிடையாது, அவனுக்கு ஒரு வண்ணம் கிடையாது, ஒரு முறை கிடையாது. கோடி கோடி நதிகளின் தொகுப்பாய், நதிகளின் சங்கமமாய் இங்கு ஒரு கடல் இருக்கிறது. கேட்டா எழு கடல்னு சொல்லுவாங்க. ஒரே கடல் தான் இருக்கு.
ஒரே கடல் தான். அப்ப இந்த முறைகள் எல்லாமே அவனிடத்தில் போய் சேர்கிறது, அவ்வளவுதானே. இதற்குள்ள என்ன இது சிறந்தது அது சிறந்ததுன்னு நான் அங்க இறை உங்களை அவ்விதம் அவனை தொலை சொல்லவே இல்லை. அங்கு சத்தியமும் தர்மமும் தனி மனித மன ஒழுக்கத்தை உறுதி செய்திரும். அதனால சித்தத்தால் கணலால் சொல்லால் செயலால் நடக்கும் கேடுகள் நடக்காது. இது போல எவரும் இருந்துட்டா இங்கு எல்லாம் தன்னிறைவு, எல்லாருக்கும் எல்லாமே, மேல் கீழ் இல்லை, உயர்ந்தது தாழ்ந்தது இல்லை. அது அவ்விதம் தானே படைத்தது, அதுக்கு பேதம் கிடையாது. இங்கு அவனை அவனுக்கு ஒரு நாமம் வைத்து தொழுது கொண்டிருப்பவனும் நான் தான், அவனுக்கு ஒரு உருவம் கொடுத்து தொழுது கொண்டிருப்பவனும் நான் தான். இப்படியே எத்தனையோ விதத்தில், ஆனால் அத்தனை விதத்திலும் அதை அவன் உணர்கிறான். சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா இங்க ஒரு ஏக வஸ்து இருக்கு. ஏன்னா நீ உருவத்தில் வந்திருக்கிறாய், உருவத்தில் வந்திருக்க நீ ஒன்றை உருவகப்படுத்தி அதன் பெயரால தான் உருபொருள் சேர முடியும், அகம் சேர முடியும், சிவோகம் சேர முடியும். ஒரு மாதிரி ஓவியம் அமைக்கப்படுகிறது எந்த மெய் ஓவியத்திற்கும் முன். அது மாதிரி நீ ஒரு மாதிரி ஓவியத்தை இறைவன்ற பெயரால நீ உருவகப்படுத்தி வைத்திருக்கிற, நீ ஒன்ற, அவ்வளவுதான். ஒன்றுவதற்காக நீ அங்கு வைத்திருக்கிறது இது இல்ல, அது வேற. அதை நீ அடைஞ்சாதான் தெரியும், உணர்ந்தாதான் தெரியும். அப்படி இருக்கிற பொருள் நீ என்னை போற்று, என்னை கொண்டாடு, எனக்காக வாதம் செய்யணும் அது என்றும் சொல்வதில்லை. ஏன்னா வாதம் விவாதத்துல தர்க்கம் குதர்க்கத்துல தான் போய் முடியும். அங்கு வலுவா யார் வாதம் பேசுறாங்களோ அது சிறந்ததுன்னு தான் சொல்லப்படும். இப்ப ஒரு இறைவனின் பெயரால இறை வழிபாடு செய்யறாங்க குமரா, அவங்க அதன் பெயரால சில பலன்களை அடைகின்றார்கள். சரி, அது நூறு சதவீதம் சத்தியம். ஆஹ் அவர்கள் தொழுததா தருகிறது. சிந்தித்து பாரு. உன் நம்பிக்கை, நீ நீ வழங்கின அந்த சமர்ப்பண அறிவு, உன்னுடைய பூரண நம்பிக்கை அங்கு உன்னை ஒரு உருபொருளிடம் அழைத்து செல்கிறது. அவ்வளவுதானே, வேற என்ன? அது அருள்ற தயாரா இருந்தா அனைத்திற்கும் அருள் இருக்க வேண்டியது தானே. எவ்வளவு ஆபத்துகள், எவ்வளவு விபத்துகள், எவ்வளவு விகாரங்கள் நடக்குது, அப்ப வந்து அது குறுக்கிட்டு இருக்க வேண்டியதானே. எந்த இடத்திலும் அந்த பரம் வந்ததில்லை, வரப்போவதில்லை குமரா. அது வரவே வராது. அதன் பெயரால வாத விவாதம் தர்க்கம் குதர்க்கம் மட்டும்தான் வரும். அறிந்தவர் அடங்கி இன்புற்றனர். அகம் பிரம்மாஸ்மி.
தத்துவம் மசி, நீ அந்த பரபிரம்மமாக இருக்கிறாய். நீ உன்னை நரன் வடிவில் கண்டு கொண்டிருக்கிறாய். அதனால் பரம் பறிபோகிறது. பரத்தின் பெயரால், சிவ பரத்தின் பெயரால் கான். இந்த நரன் என்னும் இந்த தேக அங்கி கலண்டு விடும். ஏன்னா இங்க நம்மை தவிர எதுவுமே இல்லை. இதான் உண்மை. உன்னை கழித்துட்டா பரம்பொருளே கிடையாது. இந்த ஒரு துளி கடல் துளியை கழித்துட்டா கடலே கிடையாது. இப்படி துளிகளின் தொகுப்பா அந்த கடல். இந்த முகமற்றவனுக்கு மூவாயிரம் கோடி முகங்கள் அப்படின்னா அவனுக்கு ஒரு முகம் கிடையாது. அவன் தன்னிடத்தில் இருந்த மூவாயிரம் கோடி பிரதிகளை ஏக காலத்தில் இந்த மண் மண்டலத்தில் வைத்து நான் எனதென்று அவரவருக்குள் ஆடிக்கொண்டிருக்கிறான். ஒரு பேராசைக்காரன், பெரும் பற்று உடையவன், பற்றி உலகை விடாதாய் போற்றி. ஆமா, ஏன்னா அவனிடத்துல சரிபகுதி தாய்மையும் இருக்குல்ல. அப்ப அங்க தாய்மைங்கிறது என்ன? அது கற்றற்ற ஆசை உடையது, கற்றற்ற பந்தத்தை உடையது, அவ்வளவுதானே. அப்ப இது ஒரு இனிமையான வாழ்வு. வாத விவாதங்களுக்குள்ளார அழைத்து செல்ல வேண்டியதில்லை. வேதம் தீருமா? வேதம் தீரவே தீராது, வளர்ந்துகிட்டே தான் இருக்கும். அதுவா அது வேதாந்தம் கடந்து அதுக்கு அடுத்தது சித்தாந்தம் இருக்கு. அங்க போங்க, அங்க சொல்லிட்டாங்க சித்தம் பரம்னு சொல்லிட்டாங்க. எப்படி வந்து தேன் வைக்கப்பட்டிருக்கிறது, அதை சுவையின் பெயரால் உணரப்படுகிறதோ, மலர் வைக்கப்பட்டிருக்கிறது நறு மனத்தின் பெயரால் உணரப்படுகிறதோ, அப்படியே இந்த நரன் எனும் தேகத்திற்குள் சித்தம் வைக்கப்படுகிறது. அங்க உன் உயிரினுடைய விளைச்சலே சித்தம்தான். அந்த சித்தம் தவிர அந்த பரம் உன்னிடத்தில் எதையும் கேட்கவே இல்லை. சித்தத்தை சிவன்பால் வைத்து காயங்களினால் சகல கர்மங்களை செய்ய கடவது, அவ்வளவுதானே. சத்தியம் சொல்கிறேன், உள் வாங்கிக்கிங்க. இதை தவிர இது எல்லாமே நான் எதை வெறுக்க முடியும்? ஒரு எறும்பை வெறுக்க முடியுமா? மலை புழுவை கூட நான் வெறுப்பதற்கில்லை. இந்த இந்த அண்ட மண்டலத்தில் எது வாழணும் வாழக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இயற்கை அங்கு தள்ளி இருக்கிறது. நான் படைப்பை பார்த்தோன்னா படைத்தவனை பார்த்தரணும், சிற்பத்தை பார்த்தோன்னா சிற்பியை பார்த்தரணும். சிற்பி இல்லாமல் சிற்பம் இல்லை, படைத்தவன் இல்லாமல் படைப்புகள் இல்லை. இதற்குள்ளே இங்கு இவ்வளவு பேதங்கள் வைத்திருக்கிறான். ஏன்னா அதற்குள் அவன் அததுவாகவே இருக்கிறான். அந்த ஜீவன் சிங்கம் புகும் பொழுது சிங்கம் போல இருக்கிறது, இங்க நரி புகும்போது நரி போல் இருக்கிறது, பரி புகும்போது பரி போல் இருக்கிறது, கரி புகும்போது கரி போல் இருக்கிறது.
இந்த நரனுக்குள்ள போகும்போது மட்டும் என்ன பண்றதுன்னு தெரியறதில்ல. ஏன்னா மற்றதுக்கெல்லாம் வைக்காத இந்த ஆறாம் அறிவையும் மனதையும் புத்தியையும் இதற்கு வைத்துட்டான். அங்கு நான் எனதுன்ற அங்கீகாரத்தையும் கொடுத்துட்டான். இவன் குழப்பத்துல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். எத்தை தின்றால் பித்தம் தீரும், எதை தின்னாலும் தீரப்போறதே கிடையாது. உன் கால் தான் கரைஞ்சு போகும், உன் தேகம்தான் கரைஞ்சு போகும். நீ தேடுற ஒண்ணுதான் உனக்குள்ள இருந்து எதை எதையோ தேட வைத்துக்கிட்டு இருக்கு. கண்ணில் கண்டதை காணாதே, அந்த கண்மணீசனை நோக்கு. அங்க பிடரி கண் இருக்கிறது, அங்கு பெரும் புயல். காணும் கண் தன்னை காண அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. எந்த கண் எல்லாவற்றையும் காட்டி தன்னை மறைத்ததோ அண்ணலும் இவ்வண்ணம் ஆகி நின்றானே. இந்த சகலத்தையும் காட்டிட்டு தன்னை மறைத்துட்டான். நமக்கு புரியல, பிதற்றிக்கிட்டு இருக்கோம், அவனை கொண்டு ஆடிக்கிட்டு இருக்கோம். அவன் அதெல்லாம் கேட்கவே இல்லை. நட்டக்கல்லை சுற்றி வந்து நான்கு புஷ்பம் சாற்றிய முணமனன்று பேசும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமன் நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சரட்டுவோம் கரிச்சுவையே அறிமா. நட்டக்கல்லை சுற்றி வந்து நான்கு புஷ்பம் சாற்றிய முணமனன்று பேசும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமான் நாதன் உள் இருக்கையில் சுட்ட சட்டி சரட்டுவோம் கரிச்சுவையே அறிமா. இது ஒரு உணவை சமைக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட பாத்திரம். பாத்திரம் உண்டுட்டா நீ எப்படி சாப்பிடுவ? தேகம் அப்படின்ற பாத்திரத்துல வைக்கப்பட்டிருக்கிறது சித்தம் பால். அது முறையா செலுத்தப்படும் போது அழியும் பால் அழியா நெய்யாக்கப்படுகிறது. அதே போல இங்க அழியும் ஜீவன், அந்த ஓட்டத்துல இருக்கிற ஜீவன் அந்த பிறவா இரவா நிலையை அடையிறது தான். எப்படி? அதுக்குதான் அந்த பாலை முறையா அழைத்து செல்லப்படும் பொழுது, அடுத்தடுத்த நிலைகளுக்கு எடுத்து செல்லப்படும் பொழுது எந்த பாலிலிருந்து எடுக்கப்பட்ட வெண்ணெயானது மீண்டும் அந்த பாலில் கலப்பதில்லையோ, அதே போல தனக்குள் உருண்டு திரண்டு இருப்பவன் இந்த ஜன சமூகத்தோடு இருந்த பொழுதும் அவன் தனக்குள் இருக்கிறான். கூட்டத்தில் இருந்தாலும் அவன் தனித்திருக்கிறான். அங்கு தனிப்பரம் சேர்ந்து விட்டான். தான் தனியேன் காணேடி, அந்த பேருண்மையை உணர்ந்து தன்னை தவிர எதுவுமே இல்லை எனும் பெரும் நிலைப்பாட்டிற்கு வருகிறான். எவன் ஒருவன் எல்லாவற்றிலும் என்னையும் என்னை எல்லாவற்றிலும் காண்கின்றான், அவனுடைய காட்சி நின்று நான் மறைவதில்லை, அவனும் என் காட்சி நின்று மறைவதில்லை. அவன் இதயத்து பொருளாய் நான் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கிறேன். அங்கதான் நீ போய் பார்க்கணும். இதய தாமரையில தான் அவனை போய் பார்க்கணும். அங்கு அன்னை தரிசனம் தருவாள். அங்கு ஆயிரம் இதழ் தாமரை என சகசிர தலத்தில் உன் தந்தை அருள் தருவான். இது ஒரு நிலைப்பாடு, அவ்வளவுதான். இங்கு சிவ பரம்பொருளுக்கு அந்நியமானதே ஒன்று இல்லை.
அவன் நாத வடிவினன். அப்ப எல்லாம் நான் இந்த இறைவனை இவ்விதத்தில் தொழுதேன், அந்த இறைவனை அவ்விதத்தில் தொழுதேன், மொழிகள் வேற, எல்லாம் வேற, பேதம் பேதம் பேதம். ஆனா சப்தம் தான் இறைவன். ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்து. ஓசை வடிவமான பரபிரம்மே மெய்யானது. ஹர ஓம் தத் தத் ஸ்ரீ சிவார்ப்பணம் அஸ்து. ஓசை வடிவம், அவ்வளவுதான். அந்த தன்மையை உணர்றது இல்ல. ஆமா, பார்க்க முடியாது, பார்க்க கூடாது. பார்த்தா அது தத்துவத்தில் குளறுபடி. இப்ப இந்த ஜோதியை கும்பிட்டுலாம் கும்பிட்டுட்டு இருக்காங்க, கண்ணுக்கு தெரியுதே. அப்ப தெரிகிறது எப்படி இறையா இருக்க முடியும்? சத்தம் தான் கடவுள். அரண் துடி தோற்றம். அங்க டமருகத்தில் இருந்து இந்த லகாரம் டகாரம்ங்கிற பேரால அங்கிருந்து தான், சப்தத்தின் பேரால தான் அந்த சகல கோடிகளையும் செய்தான். அமைத்தல் திதியாம் அரணங்கி தன்னில் அறையில் சங்காரம் அரண் உற்ற அணைப்பில் அமரும் திரோதாகி அரணடி என்றும் அனுக்கிரகமே. திருவடியே சிவமாவது தெருள் திருவடியே சிவலோகம் சிந்திக்கல் திருவடியே செல் கதி அது செப்பில் திருவடியே தஞ்சம் உள்தெளிவாளர்க்கே. அறமார் புகழ் தில்லை அம்பலவாணர் அடிக்கமலம் மறவா திருமணமே இதுதான் நன் மருந்துனக்கே. அவ்வளவுதான். அந்த அடியை சிந்தித்துட்டு நீ பயணித்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். வேற என்ன இருக்கு இங்க? நீ அவன் பொருட்டு வாதம் பண்ற, அவன் பொருட்டு அவனை நிலைநிறுத்துறேங்கிறதுக்காக அவன் சந்தோஷப்படுவான்னு நினைக்கிறியா குமரா? சத்தியமா சந்தோஷப்பட மாட்டான். சக ஜீவனுக்கு உன்னால் ஆனதை செய்யணும்னு நினைக்கிற, அந்த நோக்கத்துல காண்ற இல்ல, அதை சொல்ற இல்ல, அதை செய்யற, அதுல அவன் பலன் அடைகிறான். நீ தேவையுடைய வலியுடைய பசியுடைய எந்த ஜீவனுமே அவன் வடிவுதான். சிவனே சிவனாய் அமர்ந்திருந்தாரே, தெல்ல தெளிந்தார்க்கு சிவன் சிவலிங்கம். ஆமா, அப்ப நீ உன்னை படைச்ச இறைவன் நீயும் அவன்தான். ஆனா அந்த இறைவனுக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யணும்னு நினைச்சிட்டீன்னா அங்க சக ஜீவனுக்கு செய்யற நன்மைகள் தான். வேற என்னத்தை போயிட்டு நீ அவனுக்கு செய்ய முடியும்? எதுவுமே செய்ய முடியாது. ஒரு சிவன் உச்சாணி கும்பல் அங்க மிக உயர்ந்த நிலையில இருக்கும், ஒரு சிவன் வீதியில பிச்சை எடுக்கும். அதனாலதான் இறைவனும் தையலூர் பாகம் மகிழ்வர் நஞ்சுண்பர் தலையோட்டில் ஐயம் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே. ஆமா, தையலூர் பாகம் மகிழ்வர். அங்க அர்த்த நாரீசன் என விட்டு இருப்பான். வேல்படை வானவன் காவல் காக்க, நாரி விநாயகன் வாயிலில் நிற்க, அர்த்த நாரீசன நாரீஸ்வரியன அங்கு இருப்பான். நஞ்சுண்பர், திடீர்னு அங்கு தலையொட்டில் நஞ்சுண்பார், ஆலகாலம் உண்பார். அங்க அடுத்தது இப்படி வரிசையா இருக்கு. அவனோட நிலைப்பாட்டை நம்ம சொல்லி மாளாதுன்னு சொல்றேன். பிச்சை பான் பாத்திரமும் ஏந்தி விட்டான். தலையொட்டில் ஐயம் கொள்வர் யார் இவர் செய்கை அறிவார். ஏ, உன்னை படைத்த பரம் பிச்சைக்காரனா பாத்திரம் ஏந்தி நின்று தன்னை காட்டுது. அங்க அடுத்தது அங்க நஞ்சோடு நிற்கிறது. அடுத்தது தையல் ஒரு பாகமா இருக்கு. அங்கு வாயை வாழ்த்து கண்டாய் மத யானை உரிபோர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயை வாழ்த்து கண்டாய். அங்கு மத யானை உரி போர்த்துது, சிங்கத்தின் உரி மூடுது, புலியினுடைய உரி மூடுது, காலனை சங்கரிக்குது, காம காமனை சங்கரிக்குது. அங்கு விஜயனுக்கு பாசுபதம் தருகிறது. ஸ்ரீமன் நாராயண வேதநாத கீதோபதேச ஸ்ரீ வாசுதேவ கிருஷ்ண பரமாத்மனுக்கு அங்கு ஜலந்திராசுரனை அழிப்பதற்காக செய்யப்பட்ட அந்த சக்கரத்தை தருகிறது. சக்கரத்தாழ்வார். குபேரனுக்கு குபேர சம்பத்தை நல்கினது. திருவுக்கு திருத்துவம் தந்தது. எல்லாத்தையும் செய்துட்டு அது வாயை வாழ்த்து கண்டாய் மதயானை உரி போற்றி பேய் வாழ் காட்டகத்தாடும் பிராந்தனை வாயை வாழ்த்து கண்டாய். எல்லாத்திற்கும் அதிகாரி. அங்கு போய் சுடலை பொடி பூசி உடலெங்கும் நஞ்சரவம் தாங்கி நஞ்சுடை ஜீவன்களை தாங்கி புலி உரி போர்த்து மான்மழு தாங்கி ஞான சூலத்தோடு பிறைப்பிடி சடை விற்றிருக்கிறது. அங்கு கங்கை தங்கு தங்கத்தேகம் விற்றிருக்கிறான். அங்கு என்ன சொல்ல வர்றான்? ஏய், இதெல்லாம் கடந்து வாங்க, நீர் இல்லை, அது சாம்பலா போயிருந்தது. இதை போயிட்டு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் மொத்தத்தையும் கடந்து வர பாருங்க. அங்க சேர்ற இடத்துல அவன் இருப்பான், அவ்வளவுதான். இங்க எதையும் பெருசுபடுத்திக்கிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் ஒரு பெரும் திட்டத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவன் எழுதி கொடுத்ததை பேசிக்கிட்டு இருக்காங்க, அவன் சொல்ல சொன்னதை செய்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் அவனாகவே இருக்காங்க. இந்த ஜாலத்தை மறைச்சு வச்சிருக்காங்க, நம்மள முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. தேகத்தில் ஏகத்தை காணுங்கள். அந்த சுத்த சிவம் அங்கு விட்டிருக்கிறது. உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை தவிர, நற்றவத்தை தவிர அது உங்களிடத்துல எதையுமே எதிர்பார்க்கவில்லை. அதனால உங்களுடைய உங்களை இயல்பா அந்த இறை அன்பா இன்பமா ஆனந்தமா வைத்தது, அதை தொலைச்சிடாதீங்க. நீங்க வாழணுங்கிறதுக்காக செய்தது தான் சொல்றேன். இந்த கன நேரத்துல ஆறு கோடி என்ன கீற்றுகள் உனக்குள்ள தோன்றுதுங்கிறதுக்காக ஆறு கோடி விதத்துல சிந்திச்சுக்கிட்டு இருக்காதீங்க. எப்பொழுதுமே சித்தத்தை இறைக்காக்கிட்டு இந்த காயத்தினால சகல கர்மங்களும் செய்யுங்கள். நீங்கள் சிவப்பரம் சேர்வீர்கள். சிவமங்கலம்.